அவங்க அப்பா வீட்டு பணமா அப்படின்னு கேட்கிற மாதிரி எல்லாம் பேசுறவங்க அவங்க அப்பா வீட்டு சோத்தை வச்சுட்டு அவர் இன்னைக்கு பதவியில அனுபவிச்சுட்டு இருக்காரா அப்படின்னு சொல்ல முடியுமா? கேட்க முடியுமா? மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்திருக்காரு. அவர் கொடுக்க வேண்டிய அந்த மரியாதை நம்ம கொடுக்க தானே கொடுக்குறோம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
இந்த அப்பா வீடு உன் ஆத்தாவா இந்த பேச்செல்லாம் அரசியல்ல நல்லது இல்லைங்க. அவர் அரசியல்ல இன்னும் முன்னுக்கு வரணும்னு ஆசைப்படுறாரு இல்லைங்களா? அந்த குடும்பமும் ஆசைப்படுது இல்லைங்களா? பேசுற பாஷை, மொழி, அவங்க தாத்தா எப்பேற்பட்ட தமிழ் அறிஞர், எப்பேற்பட்ட Tamil.
Ma'am, uh,
Excuse me, who's in a hurry யார்? Please let me finish.
Just hold on.
He is also your colleague. I'm answering him. அதனால நம்ம நாக்குல கொஞ்சம் அந்த பதவிக்கு ஏத்த அளவுக்கு வார்த்தைகள் அளந்து வரணும். இது நான் பொதுப்படையா சொல்றேன், அவர் மேல காழ்ப்பு உணர்வோ ஏதோ வச்சுட்டு சொல்லல. இதுக்கு முன்னாடி ஒரு உதாரணம் பார்த்தோம், இப்போ இன்னொரு உதாரணம் பார்க்கிறோம். இன்னொரு உதாரணம் பார்க்கிறோம். மக்கள் அங்க அங்க மழையில அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கும்போது அனுப்பி கொடுத்தது சென்ட்ரல் கவர்மெண்ட் டிசாஸ்டர் ரிலீஃப்னு. அட்வான்ஸா பணத்தை பன்னெண்டாம் தேதி டிசம்பருக்குள்ள தொள்ளாயிரம் ரூபாய் கொடுத்து தொள்ளாயிரம் கோடி கொடுத்துருக்கோம். அது ஏன் அப்பா சொத்துனோ உங்க அப்பா சொத்துனோ நான் சொல்ல மாட்டேன், எப்பொழுதும் சொல்ல மாட்டேன். நம்ம பொறுப்புள்ள பதவியில் இருக்கிறவங்க அந்த பொறுப்பை உணர்ந்து பேசணும். தயவு பண்ணி நீங்க அடுத்த தடவை நீங்க அவருக்கு முன்னாடி இருந்து கேள்வி கேட்கும்போது கூட சொல்லுங்க, அந்த அம்மா இப்படி பேசுனாங்க, நம்ம எல்லாரும் கூட யோசிச்சு பேசணுங்க. கொடுத்துட்டாங்க, அவங்க கொடுக்க வேண்டிய பணத்தை முதல்லயே கொடுத்துட்டாங்க. இந்த டீம் வந்து பார்த்துட்டு போன பிறகு நீங்களும் அதுக்கு கலந்து ஆலோசனை பண்ணி உங்களுக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் சொன்ன பிறகு அவங்க போய் ப்ரொசீஜரலி என்ன பண்ணுவோம் பண்ணுவாங்க. உங்க அப்பாவும் போய் பிரதமரை பார்த்துட்டு வந்திருக்காங்க, அதனால பண்ணுவாங்க. அதனால கொஞ்சம் பொறுமையா, வாயும் வார்த்தையும் பொறுமையும் நல்ல குணங்கள்.
மத்திய அமைச்சர், நிதி அமைச்சர் Nirmala Sitharaman உங்களுக்கு அரசியல் தாண்டி ஒரு அனுபவ அறிவா சொல்றாங்களா? நீங்க வந்து இந்த பயன்படுத்தக்கூடிய வார்த்தை அதிகமா இருக்கணும் அப்படின்னு
ஏதாவது ஒரு கெட்ட வார்த்தை சொன்னா, ஏதாவது கெட்ட வார்த்தை பயன்படுத்தினா, இல்ல நான் சொல்றது நான் உங்ககிட்ட கேட்கறேன். நான் ஏதாவது கெட்ட வார்த்தை சொன்னா மரியாதைக்குரிய நிதியமைச்சர்கிட்ட மீண்டும் மரியாதையா நான் கேட்கறது, நான் எந்த ஒரு எனக்கோ என்னுடைய சொந்த இதுக்காக நான் கேட்கல. தமிழ்நாட்டு மக்கள் இந்த கடும் பேரிடர், அது வந்து அவங்க பேரிடர்னு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அது கூட சோசியல் மீடியால ஒரு நண்பர் பதிவிட்டு இருந்தாரு, இந்த ஒன்பது வருஷம் ஆட்சியே ஒரு மிகப்பெரிய ஒரு பேரிடருங்கிறதுனால இது தனியா ஒரு பேரிடரா நாங்க பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு அவங்க சொன்னாங்க. இதை தயவுசெய்து தமிழ்நாட்டு மக்கள் இதை உணர வேண்டும். இது வந்து அவங்க என்ன எதை வச்சு பேசினா, இதை ஒரு ஒன்றிய குழு அமைச்சாங்க, அவங்க வந்து எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு இது மிகப்பெரிய ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்கு, அரசு சிறப்பாக செயல்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு போறாங்க. ஆனா இவங்க வந்து அது டோட்டலா இது வந்து ஒரு அரசியலாக்க முயற்சிக்கிறாங்க. நான் யாரையும் மரியாதை குறைவா நான் பேசினதா நான் நினைக்கல. நான் நேற்று கூட திருப்பி அதற்கு பதில் அளிச்சிருந்தேன்.
தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பா சென்னை மாவட்ட மக்கள், இந்த சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்ட மக்கள், அதே போல தென் தமிழகத்துல குறிப்பா தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்ட மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னும் சில இடங்கள்ல தண்ணி வடியல. நான் நேற்று மாலை வரைக்கும் தூத்துக்குடியில இந்த ஏரல் பகுதியில போய் மக்களை சந்திச்சிருந்தேன். நேற்று முன்தினம் காயல்பட்டினம் போயிருந்தேன். நாளை இல்லை நாளை மறுநாள் மீண்டும் செல்ல இருக்கின்றேன். இன்னும் அவங்க பாதிப்புலேருந்து வெளில வரல. ஆனால் நம்முடைய அரசு அதிகாரிகள், அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்லாம் அங்கே இன்னும் களத்துல தான் இருந்து நிவாரணப் பணிகள்லாம் மேற்கொண்டு வருகின்றார்கள். எனவே அதை வந்து புரிந்து கொண்டு மக்கள் எவ்வளவு பெரிய பாதிப்பை போயிருக்காங்க, அனுபவிச்சிருக்காங்க புரிந்து கொண்டு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள், நிதியமைச்சர் அவர்கள் ஏற்கனவே நேற்று பதில் சொல்லியிருக்கிறாங்க. கேட்கக்கூடிய நம்முடைய நிதியாக தான் நம்ம நம்முடைய வரியாக தான் நம்ம வந்து ஒன்றிய அரசு கொடுத்துருக்குறோம். எனவே நமக்கு தேவைப்படும் போது தயவுசெய்து கொடுங்கன்னு தான் மீண்டும் மரியாதையாக கேட்கிறேன்.
வளர்ந்து வரக்கூடிய ஒரு அரசியல்வாதி, இன்னும் அவர் போக வேண்டிய தூரம் அதிகம். இந்த நேரத்துல அவருடைய தாத்தா ஒரு பெரிய தமிழறிஞர். ஆனால் இவருடைய வார்த்தைகள்ல ஒரு நாகரிகம் வேண்டும்.
நான் என்ன அநாகரிகமா பேசிட்டேன், என்ன வார்த்தைன்னு சொன்னீங்கன்னா அதை திருத்திக்கிறேன்.
இல்ல, அப்பன் வீட்டு சொத்தா அப்படின்னு கேட்கறது அப்படிங்கறத
அப்பன்ங்கிறது கெட்ட வார்த்தையா? இல்ல கே தெரியாம தான் கேட்கிறேன்.
அமைச்சர் சொல்றாங்க. வார்த்தைகள்ல ஒரு
இல்ல நான் நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். நான் திருப்பி அதை மாத்திக்கிட்டேன்ல. மரியாதைக்குரிய ஒன்றிய நிதியமைச்சருடைய மரியாதைக்குரிய அப்பா, வணக்கத்திற்குரிய அப்பா, மாண்புமிகு அப்பா, எப்படி வேணா சொல்லலாம்.
சார், அதிகபட்சமா காயல்பட்டினத்துல தான் அதிகமா மழை பெஞ்சிருக்கு.
களத்துல வந்து என்டிஆர்எஃப் தான் முதல்ல போச்சு.
அந்த மக்களுக்கு நிவாரணத்துறை பத்தலன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. காயல்பட்டினம் மக்களுக்கு நீங்க தனித்துவமா ஏதாவது த- தனியா வந்து முக்கியத்துவம்
நான் நேற்று முன்தினம் நேற்று முன்தினம் போயிருந்தாங்க. அங்க அங்க இருக்க மக்களை சந்திச்சேன். அவங்க என்னை கூட்டிட்டு சில ஒரு சில பகுதிகளுக்கு என்னை கூட்டிட்டு போனாங்க. அங்கெல்லாம் தண்ணி வடியாம இருந்துச்சு. உடனே மோட்டர்கள் அதிகமாக அங்கே வர வைக்கப்பட்டு அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கப்பட்டிருக்கு. நேற்று முன்தினம் அந்த பகுதி மக்கள் தான் ஆய்வு செஞ்சுட்டு இருந்தேன். நேற்று காலை ஏரல் பகுதிக்கு போயிருந்தேன். இந்த ரெண்டு பகுதியில் தான் காயல்பட்டினத்து மிக அதிக கனமழை. ஆனால் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது இந்த ஏரல் பகுதி தான், அந்த ஏரல் பேரூராட்சி தான். நம்ம நகராட்சி அமைச்சர் நேரு அவர்களை இன்று அங்கே போய் போய் கொஞ்சம் ஆய்வு செய்யுங்கன்னு சொல்லியிருக்கிறேன். அரசு அதிகாரிகள், நம்ம சிறப்பு திட்ட செயலாளர் அதிகாரி டாரஸ் அகமது வந்து அங்கே தான் முகாமிட்டிருக்கிறாரு. அமைச்சர்கள் அண்ணன் மூர்த்தி அண்ணன் அவர்கள் அங்கே சிறப்பு பொறுப்பு அமைச்சராக அங்கே கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த பொறுப்பு அவர் கொடுக்கப்பட்டிருக்கு. நான் மீண்டும் நாளை இல்லை நாளை மறுநாள் மீண்டும் இங்கே செல்ல இருக்கின்றேன். கண்டிப்பாக மக்களுடைய நிவாரணப் பணிகளை நாங்கள் ஈடுபட்டிருக்கோம்.
சார், முன்னெச்சரிக்கை விடப்பட்ட பிறகு என்டிஆர்எஃப் தான் முதல்ல போச்சு.
வானிலை சொல்றாரு. தலைமை செயலாளரும் வானிலை ஆய்வு மையத்துடைய
முன்னெச்சரிக்கை விடப்பட்ட பிறகு என்டிஆர்எஃப் தான் முதல்ல போச்சு அப்படின்ற மாதிரி.
அதான் நான் என்ன சொன்னேன், இந்த சமூக வலைதளத்தில் நான் ஒரு ஒரு நண்பர் பதிவு போட்டிருந்தாரு. இந்த ஒன்பதரை வருட ஆட்சி இருக்குல்ல, இதுவே ஒரு மிகப்பெரிய தேசிய பேரிடர். அதனால இது தனியா ஒரு பேரிடரா அவங்க பிரிச்சு பார்க்க மாட்டேங்கிறாங்க.
சார், என்டிஆர்எஃப் தான் முதல்ல போச்சு.
வானிலை ஆய்வு மையத்துடைய தகவல் முன்னாடி கிடைக்கலன்னு முதலமைச்சர் சொல்லியிருந்தாரு.
முன்னெச்சரிக்கை விடப்பட்ட பிறகு என்டிஆர்எஃப் தான் முதல்ல அங்க களத்துல போச்சு.
தலைமை
ஆனா மாநில அரசோட குழுக்களோ மாநில அரசு நிவாரண ஒழுங்கா போய் முன்னாடி முன்னெச்சரிக்கை.
யாராவது தெரியலைங்க. நான் சென்னை மழை ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நான் என் தொகுதியில் இருந்தேன், களத்தில் இருந்தேன். எல்லா விதமான முன்னேற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தது.
சதன் டிஸ்ட்ரிக்ட்.
அங்கேயும் சொல்கிறேன், நான் சேலத்திலேருந்து மழை பெய்யுதுன்னு தெரிஞ்சோன்னே சென்னை கூட வரல, நான் அப்படியே அங்கே போயிட்டேன். உடனே அனைத்து அமைச்சர்களும் வந்துட்டாங்க. மாண்பு முதலமைச்சர் கூட ஒன்றிய பிரதமரை பார்க்கறதுக்கும் இந்தியா கூட்டணியுடைய அதுவும் ஒரு முக்கியமான ஒரு வேலை. இந்த கூட்டத்தில் பங்கேற்பதுக்காக தான் டெல்லி போனாங்க. வந்துட்டு அடுத்த நாள் களத்துக்கு வந்துட்டாங்க. முதலமைச்சர் வந்து ஒரு நாள் முழுக்க திருநெல்வேலியிலும் தூத்துக்குடியிலும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்களை சந்திச்சு களத்தில் தான் அனைவரும் இருக்கின்றோம். இப்பவும் சொல்றேன், மறுபடியும் நான் நாளையில நாளை மறுநாளும் தூத்துக்குடிக்கு செல்ல போகின்றேன்.
இந்த வானிலை ஆய்வு மையத்தோட தகவல் முன்னாடியே கிடைக்கல, முதல்வர் குற்றம் சொல்லியிருந்தாரு, தலைமை செயலரும் அதே குற்றம் சொல்லியிருந்தாரு.
சரி, சாக்ஷி மாலிக் ரெஸ்லர் சாக்ஷி
ஆனா நேற்று மத்திய நிதியமைச்சர் Nirmala Sitharaman சொல்லும்போது சரியான நேரத்துல சரியான அளவுகளை கொடுத்திருந்தாங்க, நீங்க தான் முறையா நடவடிக்கை எடுத்திருக்கணும், மாநில அரசு செய்யாம மத்திய அரசு குற்றம் சொல்ல வேண்டாம்னு ஒரு கருத்து சொல்லியிருந்தாங்க.
அதான் நாங்கள் திருப்பி வந்து இதை வந்து ஒரு அரசியலாக்கி நான் இது ஏன் தப்பு, இது ஓன் தப்பு எல்லாம் சொல்ல, எல்லாருமே களத்தில் தான் இருந்தோம். இந்த குற்றச்சாட்டுக்கெல்லாம் நம்முடைய நிதியமைச்சர்கள் தெளிவாக பதில் சொல்லியிருக்காங்க.
சார், வரி பயிர் வரி பகிர்வுல மத்திய
சார், சாக்ஷி மாலிக்கோட சாக்ஷி மாலிக் ரெசிக்னேஷன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.